சிவபெருமான் கவசம். அமுத மொழியால் உமையவள் கணவா அரிதரிதரினும் மனித பிறவி அவனியில் எடுத்துழல் அடியேன் என்னை அஞ்சலென்றருளி காத்திட வருக. அக்கு வடந்தனை அணிந்தோய் வருக. அங்கி அங்கை ஏற்றோய் வருக. அச்சுர புரந்தனை எரித்தோய் வருக. அஞ்சலி புரிவோர் கருள்வோய் வருக. அட்டம குணங்கள் செறிந்தோய் வருக. அண்ணாமலைதனில் உரையோய் வருக. அத்தி உரைதனை உடுத்தோய் வருக. அந்தி வண்ணம் கொண்டோய் வருக. அப்பும் மாறும் இழைந்தோய் வருக. அம்மை அப்பனம் வடிவோய் வருக. ஐந்தினை நிலமெல்லாம் உரியோய் வருக. அர்ச்சனை ஆற்றுவார் கருள்வாய் வருக. அர்ச்சனை ஆற்றுவார் கருள்வோய் வருக. அல்ல பிறவி அறுப்போய் வருக. அவ்விய தக்கனை உருத்தோய் வருக. அல்லை பருகும் அமுதோய் வருக. அற்பொழுதறி கொண்டாடுவோய் வருக. மத்தம் மதியம் கூவிலம் அருகு தும்பை எருக்கு எழில்நீர் கங்கை பொன்னென பூத்து குலுங்கும் கொன்றை யாவையும் இழைந்த முடியோய் வருக. அன்னமன் நடையால் வேட்டோய் வருக. கண்டு தண்டா கவின் மிகு பொலிவு மிளிரும் ஒளி மிகு முகத்தோய் வருக. செங்கதிர் பரப்பும் ஞாயிறு வளப்பால் தன் கதிர் பரப்பும் மதியம் இடப்பால் தளலென ஞானம் பொலிவிழி நுதலில் கொண்டு பொழியும் கண்ணா வருக. விழுந்து பரந்த சடையோய் வருக. நீரு பொழியும் நுதலோய் வருக. குலைவளர் இசை நுதற் செவியோய் வருக. கடற் நெஞ்சேற்ற கழுத்தோய் வருக. கல்லினும் வலிய தோளோய் வருக.
கொன்றை தவழும் மார்போய் வருக. செருநர் ஒருக்கும் கரத்தோய் வருக. அரவம் அசைத்த இடையோய் வருக. ஒரு நர்த்தாங்கும் அடியோய் வருக. குவளை கன்னி கூரோய் வருக. அடைவிடை மீதினில் அமர்ந்தோய் வருக. அடியேன் என்னை காத்தற் பொருட்டு சூலம் சுழற்றி இன்னே வருக. உயர்தனி சூலமென் உச்சி காக்க பிழையா சூலமென் பின்தலை காக்க முனைமலி சூலமென் முன்தலை காக்க கூர்மலி சூலமென் குழல் காக்க நுண்ணிய சூலமென் நுதலினை காக்க புகழ்மலி சூலமென் புருவம் காக்க இலைமலி சூலமென் இடவிழி காக்க வடமலி சூலமென் வளவிழி காக்க இணையில் சூலமென் இமைகள் காக்க இகழ்மலி சூலமென் இடச்செவி காக்க வடமலி சூலமென் வளச்செவி காக்க கதிர்மலி சூலமென் கன்னம் காக்க நளிமலி சூலமென் நாசி காக்க வாட்டும் சூலமென் வாயினை காக்க நீண்ட சூலமென் நாவை காக்க பரமன் சூலமென் பற்களை காக்க ஊருசை சூலமென் உதடுகள் காக்க மின்னும் சூலமென் மிடறு காக்க பீடுடை சூலமென் பிடரி காக்க தோளா சூலமென் தோளினை காக்க மாரில் சூலமென் மார்பினை காக்க வச்சிர சூலமென் வயிற்றினை காக்க முக்கணன் சூலமென் முதுகினை காக்க வீருடை சூலமென் விழாவினை காக்க அழுந்துஞ் சூலமென் அரைதனை காக்க பிளந்திடும் சூலமென் பிருட்டம் காக்க கருத்திடும் சூலமென் களி குறி காக்க கடுக்கும் சூலமென் கொப்பூழ் காக்க முத்தலை சூலமென் முழங்கை காக்க முனைமலி சூலமென் முன்கரம் காக்க அழித்திடுஞ்சூலமென் அங்கை காக்க புன்விலை சூலமென் புறங்கை காக்க பெம்மான் சூலமென் பெருவிரல் காக்க கூத்தன் சூலமென் குறிவிரல் காக்க நடுக்குஞ் சூலமென் நடுவிரல் காக்க அம்பலஞ்சூலமன் அணிவிரல் காக்க சிவன் திருச்சூலமன் சிறுவிரல் காக்க தொலைக்குஞ்சூலமன் தொடைதனை காக்க முந்துருஞ்சூலமன் முழந்தாள் காக்க கனன்றெழுஞ்சூலமன் கணுக்கால் காக்க குலைக்குஞ் சூலமென் குதிகால் காக்க, பாய்ந்திடும் சூலமென் பாதம் காக்க, நச்சு சூலமென் நரம்பெல்லாம் காக்க, குத்திடும் சூலமென் குருதி காக்க, இடர்தரு சூலமென் இரைப்பை காக்க, வதைக்குஞ் சூலமென் வலிப்பை காக்க, குதறுஞ் சூலமென் குடரினை காக்க, எத்துஞ் சூலமென் என்பலம் காக்க, மூலரை சூலமென் மூட்டெல்லாம் காக்க, நாதன் சூலமென் நாடி காக்க, மூவிலை சூலமென் மூளை காக்க, மாய்க்குஞ் சூலமென் மேனி காக்க, வருத்துஞ் சூலமென் வாதம் காக்க, பிழையா சூலமென் பித்தம் காக்க, சினந்திடும் சூலமென் ஸ்லேத்துமம் காக்க, உளவா சூலமென் உயிரை காக்க, உடலுறு பிணியும் உள்ள பிணியும் உன்னற்கரியா நீ என்னை காக்க, வான்மின் பொழுதும் வானிடி பொழுதும் வான்மதி சடையா நீ என்னை காக்க, பெய்மலை பொழுதும் பொய்மலை பொழுதும் பெரும் புணர்ச்சடையா நீ என்னை காக்க, இளவெயிற் பொழுதும் கடுவெயிற் பொழுதும் இளமான் கரத்த நீ என்னை காக்க, முன்பனி பொழுதும் பின்பனி பொழுதும் முறுவல் முகத்தா நீ என்னை காக்க, நிலவழியேகினும் நீர்வழியேகினும் நிகரில் பண்பா நீ என்னை காக்க, வனவழியேகினும் வான்வழியேகினும் வரி புளிய தலா நீ என்னை காக்க, மலை பொறு மலை வழியேகும் காலை மலையால் கனவா நீ என்னை காக்க, சென்றிடும் பொழுதும் நின்றிடும் பொழுதும் செவ்வனல் வண்ணா நீ என்னை காக்க, ஆடும் பொழுதும் ஓடும் பொழுதும் ஆடல் மன்னா நீ என்னை காக்க, அரித்துயிர் பொழுதும் நெடுந்துயிர் பொழுதும் அரிதரற்கரியா நீ என்னை காக்க, விழித்திடும் பொழுதும் எழுந்திடும் பொழுதும் விரிமலர் பாதா நீ என்னை காக்க, வடபால் ஏகினும் தென்பால் ஏகினும் வைத்தியநாதா நீ என்னை காக்க, மேற்பால் ஏகினும் கீழ்பால் ஏகினும் மேதகு நீற்றா நீ என்னை காக்க, கோண திக்கலம் ஏகும் காலை கொடுமலு படையா நீ என்னை காக்க, மேலே எலும்பினும் கீழே ஆளினும் மெய்யுரை நாவா நீ என்னை காக்க. புனல் மிகு வாயினும் அனல் மிகு பற்றினும் புறம் ஏறி விழியா நீ என்னை காக்க. விண் துலங்கிடினும் மண் துலங்கிடினும் விரிபட அறவா நீ என்னை காக்க. கேடு விளைவிக்கும் புயல் நனி வீசில் கேடிலி அப்பா நீ என்னை காக்க. காலை பொழுதும் மாலை பொழுதும் கால காலா நீ என்னை காக்க. வைகறை பொழுதும் மையிருட்டு பொழுதும் வைநுதி படையா நீ என்னை காக்க. ஏற்படு பொழுதும் உச்சி பொழுதும் என் வடி வீசா நீ என்னை காக்க. நான் மீன் பிறலினும் கோன் மீன் பிறலினும் நாரி அண்ணா நீ என்னை காக்க. உண்ணும் பொழுதும் பருகும் பொழுதும் உலக நாதா நீ என்னை காக்க. கனமழை பொழிய களிமண் செறிந்த வழுக்கு நிலத்தில் உழலும் பொழுது வலுவா வண்ணம் கோல் பெற்றாற்போல் வயிறு காய்பசி காற்றாராகி யாண்டு நாடினும் உணவில்லையாக பொல்லா விதிக்கும் போகா உயிர்க்கும் நொந்து நொந்து நலியும் பொழுது கொல கொல குறையா அழ அழ அக்கா அமுது தரவல்ல கலன் பெற்றாற்போல் நலியிரு முன்னீர் நாவாய் செல்ல வலிமிகு வீச நாவாய் கவிழ உய்வழியின்றி நையும் பொழுதில் உய்வழி காட்டி உளமுவ போட்டும் உருவழி மாபெரும் புனை பெற்றாற்போல் அதிர்கடல் தன்னில் அருங்கலந்தானும் செல்வழி செவ்வனே செல்லுளி செல்வழி அந்தோ வலுவ அந்தி நேர மாதிரம் எங்கும் காரிருள் சூழ கரையங்குளதன அறியா நிலையில் கரையுங்குளதன நலங்கரை துணையென பேரொளி பாய்ச்சும் கலங்கரை விளக்கம் கண்ணுற்றார் போல எண்ணூறு பிறவியில் பல பல தாயரும் தந்தை யாரும் பெற்று பெற்று பேதையானும் உழைக்கலாக துயருள் உழல ஊன்று கோலாய் ஒரு பெரும் புனையென கலங்கரை விளக்கென பெரும் பிணி மருந்தன நின் திருப்பாதம் காண பெற்றேன். நின்னருளாலே நின் தாள் பற்றினேன். நீயலால் இங்கு மெய்தாதையுண்டோ உமையலால் இங்கு மெய் என்னையுண்டோ திருவடியல்லால் துணையும் உண்டோ திருநீற்றல்லால் காப்பும் உண்டோ திருமந்திரமல்லால் படையும் உண்டோ திருவருள் அல்லால் நிழலும் உண்டோ இந்நாள் காரும் பாவியான் இழைத்த மாபெரும் பிழையும் சால பொறுத்து தோள் திகழ் நீற்றன என் முன் தோன்றி சுந்தர நீற்றை எனக்கணிவித்து நாயோன் என்னை தூயோனாக்கி எனையார் கொள்க எனையார் கொள்க எம்மான் நீயே எனையார் கொள்க. திருச்சிற்றம்பலம்.